தேசிய பாதுகாப்பு துணை ஆலோசகராக மத்திய ரிசர்வ் போலீஸ் படையின் முன்னாள் தலைவர் அனிஷ் தயாள் சிங் நியமிக்கப்பட்டுள்ளார். தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக பிரதமர் நரேந்திர மோடியின் நம்பிக்கைக்கு உரியவரான அஜித் தோவல் உள்ளார். இந்நிலையில் ஓய்வு பெற்ற ஐபிஎஸ் அதிகாரி அனிஷ் தயாள் சிங்கை துணை ஆலோசகராக நியமித்து மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. மணிப்பூர் கேடரைச் சேர்ந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஐபிஎஸ் அதிகாரியான அனிஷ் தயாள் சிங் முப்பது ஆண்டுகள் உளவுத்துறையில் பணியாற்றிய அனுபவம் கொண்டவர். மேலும் மத்திய ரிசர்வ் போலீஸ் படை மற்றும் இந்தோ திபெத் எல்லைப்படை தலைவராகவும் திறம்பட பணியாற்றியவர். குறிப்பாக ஜம்மு காஷ்மீர் நக்சல் தீவிரவாதம், வடகிழக்கு கிளர்ச்சி போன்ற உள்நாட்டு பாதுகாப்பு விவகாரங்களில் பணியாற்றியிருக்கிறார். மத்திய ரிசர்வ் போலீஸ் படையின் தலைவராக இருந்தபோது நக்சல் ஆதிக்கம் நிறைந்த பகுதிகளில் முப்பத்தி ஆறுக்கும் மேற்பட்ட முகாம்களை நிறுவி நான்கு புதிய பட்டாலியன்களைச் சேர்ந்த படையின் இருப்பை அனிஷ் தயாள் சிங் வலுப்படுத்தினார். மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தல் மற்றும் ஜம்மு காஷ்மீர் மறுசீரமைப்புக்கு பின் நடந்த முதல் சட்டசபை தேர்தலில் பெரிய அளவிலான பாதுகாப்பு பணிகளை நிர்வகித்தார்.